வந்து மருந்து தயாரிக்கிற உடம்புலாம் ஜுரம்லாம் வந்தால் பேராசிட்டமால் சாப்பிட்றீங்க இல்லைங்களா, அந்த பேராசிட்டமாலுக்கு அது மிக பொருத்தமான இது கெமிக்கல்ஸ் இது. அதை வச்சு நிறைய யூஸ் பண்ணலாம். அந்த ஆறு முறை கேட்டலிசிஸாக யூஸ் பண்ணி மருந்து தயாரிக்கலாம். அது ஸ்டேபிளாக இருக்கு. அது நாங்கள் கண்டுபிடிச்சி பப்ளிஷ் பண்ணோம் அப்ளைட் கிளே சயின்ஸில். அதை பற்றி அகைன் நேச்சரில் கிளே ஃபார் கிரீன் கெமிஸ்ட்ரின்னு வந்தது. இது தமிழ்நாட்டோட கண்டுபிடிச்சோம். தூத்துக்குடியிலேருந்து நாங்கள் கண்டுபிடிச்ச களிமண் இது. ஸோ எண்டில் நான் நன்றி சொல்கிறேன் மயில்சாமி அண்ணாதுரைக்கு, முதல் முறையாக Tamil பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு. முப்பது வருஷம் ஆச்சு Tamil பேசி பப்ளிக்ல. மாரி மௌரியா கண்ணன், நீங்க பண்ண உதவிக்கெல்லாம் நன்றிங்க. கேட்டதுக்கெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க. Tamil கலந்த இங்கிலீஷ், இங்கிலீஷ் கலந்த தமிழ சொல்றேன். ஆறு ஏழு முறை பண்ணாலும் அந்த மெட்டீரியல் அப்படியே இருக்கு. அதான் சமசைட்டோட ஸ்பெஷாலிட்டி.
அதே மாதிரி ஹெக்ஸாவலண்ட் வந்து குரோமியம் ஹெக்ஸாவலண்ட் ட்ரைவாலண்ட் வந்தீங்க சப்பனைட், அது ஸ்டேபிளா இருக்குங்க ட்ரைவாலண்ட்.
அது சப்பனைட், அது அது மகாராஷ்டிரா களிமண். ஆமா,
இல்லை, அதில் ஒரு கொஸ்டின்.
ம் சொல்லுங்க.
இந்த இப்போ ஹெக்ஸாவாலண்ட் வந்து டேனரி எஃப்ளூவெண்ட்ல நிறைய
நிறைய இருக்குங்க. பவானி எல்லாம் போட்டீங்கன்னா இருக்குங்க நிறைய.
திண்டுக்கல் திண்டுக்கல் அப்புறம் நாகல்கேணி பல்லாவரம்.
ஆமா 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 ஆமா.
இப்போ இந்த வாட்டர் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய நீங்க இந்த சாப்னைட்டை வச்சு எப்படி அது how you reduce
நாங்க என்ன பண்றோம், சாம்பிள் கலெக்ட் பண்றோங்க. குரோமியம் டிசால்வ் பண்ணதை எடுத்து இந்த கிளேல போட்டு ஒரு எயிட்டி டிகிரிக்கு ஹீட் பண்றோம்.
ஓ ஹீட் பண்ணணும்
லிட்டில். அப்புறம் நல்லது இல்லைங்களா சொல்லுங்க. ஏன்னா கேன்சர் வராம மனுஷன் மனுஷனுக்கு கேன்சர் வந்தா மனுஷன் வாழ்க்கையா போயிடுது இல்லைங்களா. அதை விட இது கொஞ்சம் தான் செலவாகுது. அதனாலதான் பேட்டன்ட் போட்டோம், யூஎஸ் பேட்டன்டா. அது நாங்கள் லேப் நம்பரை பண்ணோம். இந்த காப்பி ரைட்டை நாங்கள் இண்டஸ்ட்ரிக்கு அனுப்பிச்சா. அப்புறம் நெய்வேலியில ஒரு இது இருக்கு, ஸ்வர்சனைட்னு ஒரு இது, நெய்வேலி பைப்பு சுரங்கம் பண்றாங்களே, அதுல ஒரு கிளே இருக்கு, சல்பேட் கிளே.
ஃபைனலாக
அது வந்து ஆர்சனிக்கும் யூஸ் பண்ணலாம், குரோமேட்டுக்கும் யூஸ் பண்ணலாம். இல்லைங்க, திருச்சியில ஏதாவது பண்றதா சொன்னாங்க. இது வரைக்கும் நேனோ ஜியோ சயின்ஸ் யாரும் இதுல ஆரம்பிக்கல.
இல்ல அதான் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல எங்க யூனிவர்சிட்டிஸ்ல பிஜி ப்ரோக்ராம்ல இருக்கு
வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டில இருக்கு, டெக்சாஸ்ல இருக்கு, ஹார்வர்ட்ல இருக்கு, பிரின்ஸ்டன்ல இருக்கு, இருக்கு, எம்எஸ் பிஹெச்டி இருக்கு.
எம்எஸ்சி நானோ ஜியோ சயின்ஸ் ஓ இருக்கு. ஓகே.
ஆனா நம்ம இந்தியால இல்லைங்க.
இல்ல, now they are started.
ஆமா, திருச்சியில இருக்கு. இப்பதான் ஸ்டார்ட் பண்ண போன ஆறு மாசம்.
Varanasi University to very close to Nazareth.
ஆமா,
அது எந்த காரணத்தினால அந்த இடத்துல மட்டும் ஸ்பெசிபிக்கா அந்த கிளே டைப் ஆஃப் மெட்டீரியல்?
நான் அங்க அங்க போனது எதுக்குன்னா, சுனாமி வந்தது இல்லைங்களா. சுனாமி வந்தப்போ சாம்பிள் எல்லாம் கலெக்ட் பண்ணாங்க. நாகப்பட்டினம், சென்னையிலேருந்து நாகப்பட்டினத்துலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எல்லா சாம்பிளும் கலெக்ட் பண்ணாங்க.
அப்ளிகேஷன்.
அப்போ வந்து டைமண்ட் கிடைக்கணும் ஒரு ஒரு ஆசை நமக்கெல்லாம். ஏன்னா சி வி ராமன் அந்த காலத்துல எழுதியிருந்தார், டைமண்ட் என்ன ஆகும்னா அந்த ஆந்திரால தான் ஜாஸ்தி டைமண்ட்ஸ் இருக்கிறது, வைரங்கள். அப்போ வந்து கிருஷ்ணா நதியில போய் எல்லாம் எல்லாம் போயிடுது, கடலுக்கு போயிடுதுன்னு சொன்னாங்க.
அதான் கிருஷ்ணா கோதாவரி பேசின்ல இருக்கிற மாதிரி science
அப்ப சுனாமி வரும்போது ஏதாவது ஒரு டைமண்ட் பார்ட்டிகல் நமக்கு கிடைக்காதா அப்படின்னு அந்த ஒரு ரொம்ப தீவிரமா அங்கேருந்து இந்த பீச் பக்கம் சாம்பிள்லாம் கலெக்ட் பண்ணோம்.
very very close to coast current சயின்ஸ்ல ஆர்கியூ கரெக்ட்.
ம் அந்த கிளே மினரல். ஆமா, அப்போ தூத்துக்குடி வரும்போது இந்த கிளே நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா கிளேயா இருந்ததுன்னு கலெக்ட் பண்ணோம். ஆனா டைமண்ட் கிடைக்கல. டைமண்ட் விட யூஸ்ஃபுல்லா இது கிடைச்சது எங்களுக்கு. இது பார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரிக்கு யூஸ் ஆகும்.
நன்றி. இனி அடுத்த பேச்சாளர் அறிமுகப்படுத்தும் முன்.
முனைவர் பார்த்தசாரதிக்கு நன்றிகள். அடுத்ததாக பேராசிரியர் ஆரோக்கியசாமி பால்ராஜ். இவர் வந்து நேற்றுக்கு நிறைய எதிர்பார்த்திருந்தாங்க. அவர் முனைவர் சிவதாணு பிள்ளை அவருக்காக அவர் வர்றாங்களுக்காக வந்தார். அவர் அன்னைக்கு அவருக்கு அத்தியாவசியமான தேவை இருக்க இருக்க வேண்டிய காரணத்தினால டெல்லி போயிட்டார். நேற்றுக்கு நிறைய வந்திருந்தாங்க. இன்னைக்கு அவர் கொஞ்சம் காலதாமதமாக அங்கிருந்து அமெரிக்காவிலிருந்து தான் கூட கொஞ்சம் காலதாமதம் வந்ததுனால நான் கொஞ்ச நேரம் உட்கார வேண்டியதா இருந்துச்சு. முனை அவர் பேராசிரியர் ஆரோக்கியசாமி பால்ராஜ் இப்போ ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி யூஎஸ்ஏல ப்ரொஃபஸரா மிரட்டு இருக்காரு. எங்களுடைய இப்ப செல்போன் இருக்குன்னு சொல்றீங்க இல்லைங்களா, அதனுடைய முன்னோடியான ஆராய்ச்சிகளை அமெரிக்காவிலிருந்து அமெரிக்காவிலிருந்து நீங்க வந்த கைபேசிகள் நான் பேசிட்டு இருக்கலாம். அதனுடைய தொழில்நுட்பம், அந்த தொழில்நுட்பத்தில் உள்ள மிக பெரிய பங்களிப்பை நமது தமிழரான ஆரோக்கியசாமி பால்ராஜ் அமெரிக்க மண்ணிலிருந்து பண்ணியிருக்கிறார். அவரை கொண்டு வந்து இந்த Tamil செந்தமிழ் மாநாட்டில் காண்பிக்கணும். அதாவது இங்க தமிழ்ல படிச்சவங்க அங்க போய் செஞ்சிருக்காங்க, நிறைய செஞ்சிருக்காங்க காமிப்பதில் அவரும் ஒரு எங்களுக்கு ஒரு தோள் கொடுத்து வருகிறார். அவர் வந்து சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், போன சுதந்திர தினத்தன்று பத்மபூஷன் உயரிய விருது அமெரிக்க மண்ணில் இருந்தாலும் அவருடைய படைப்பிற்காக இந்திய அரசு கொடுத்திருந்தது. அதற்கு முன்பாக அமெரிக்க மண்ணிலேயே இந்த தமிழர் அவங்களுக்கு பரிசு வாங்கியிருக்கார். அவர்கள் U S National Natural Academy of Engineering அங்க வந்து அவங்களுடைய உயரிய பரிசை வாங்கியிருக்கார்.
ரெண்டு அமெரிக்க முன்னிலேயே இரண்டு தொழிலகங்களை ஆரம்பித்திருக்கிறார். இப்ப வந்து பேசியம் communication world leader of four G wireless சிப்செட்ல அதனுடைய உயரிய பணியில் இப்ப இருக்கார். அவர் வந்து இன்றைக்கு இந்த அமர்வை தலைமை தாங்கி நடத்துகிறார். அவருடைய அமர்வு அவருடைய பேச்சு நேற்றுக்கு பேசியிருக்க வேண்டியது, முடிஞ்ச இன்னைக்கு ஒரு நாள் இன்னைக்கு அதில் பண்ணுவோம். அவர் சரியா இருக்கும் பொழுது பார்ப்போம். மற்றபடி அடுத்ததாக அவரே தலைமை தாங்கி இந்த அமர்வை நடத்துவார். என்னுடைய நான் திருப்பி என்ன சொல்றேன்னா, இவங்க வந்து அதிகமாக Tamil அங்க பேச முடிஞ்சிருக்கலாம், முடியாம போயிருக்கலாம். இப்ப நான் கணேசன் பேசுற மாதிரி நான் கணேசன் இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா கொங்கு நாட்டில இருந்து போனாலும் பெங்களூர்ல போய் எனக்கு கொங்கு Tamil மறந்துடுச்சு. Tamil பேசுறேன், பட் கொங்கு தமிழ்ங்கிற வேற Tamil. ஆனா அவர் நா கணேசன் போனாருன்னா இன்னும் பேசினாருன்னா அவருடைய Tamil கொங்கு நாட்டிலேயே தான் போயிட்டு இருக்கும், அதனுடைய இது இருக்கும். ஆனா அது எல்லாத்துக்கும் வராது, எல்லாத்துக்கும் சில பேர்த்துக்கு அதனால முடியாம போயிடலாம். அந்த வகையில முனைவர் பால்ராஜ் அவரும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் பேசுவார்னு நினைக்கிறேன். இப்ப பார்த்த சாரதி தட்டு தருமாறி பேசின மாதிரி. பட் இருந்தாலும் எங்களுடைய நோக்கம் என்னன்னா, தமிழில் படித்தவர்களும் அறிவியலில் செல்ல முடியும், தொழில்நுட்பத்தில் செல்ல முடியும் அப்படிங்கிறது. அந்த வகையில இந்த செம்மொழி மாநாட்டில் வெவ்வேறு துறைகளில் இருப்பவர்களை கொண்டு வந்து, இப்ப பாத்தீங்கன்னா அறிவியல் தொழில்நுட்ப கருத்தரங்களுக்கு போனீங்கன்னா அந்த கான்பரன்ஸ்ல வந்து அதனுடைய இதை மட்டும் தான் பேசுவோம். இப்ப நான் போ பேசக்கூடிய எல்லாத்திலையும் செயற்கைக்கோளை பற்றினது தான் பேசுவாங்க. அது செயற்கைக்கோள் நீங்கள் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா கூட பிளானட்டரி சயின்ஸ் நான் போறதெல்லாம் பார்க்கக்கூடிய அதுலயும் அதுலயும் சின்ன ஒரு இடத்தை தான் பேசுவாங்க, நிறைய பேர் பேசுவது. அதே மாதிரி ஒவ்வொரு துறைகளில் இருப்பவர்கள் வெவ்வேறு துறைகளான கருத்தரங்கள் தான் போய் கலந்துக்க முடியும். அவர் பண்ணாருன்னா வயர்லெஸ் கம்யூனிகேஷன் அது மாதிரி கருத்தரங்கள் கலந்துக்குவார். இப்படி இந்த கருத்தரங்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்திருக்கு. அது மாதிரி இறங்கி நடந்த மாதிரி எனக்கு தெரியல. எல்லா துறையிலும் இருப்பவர்கள் இப்ப பாத்தீங்கன்னா நானோ சயின்ஸ் பேசுறோம், ஒவ்வொரு வெவ்வேறு துறைகளை வந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் வாய்ப்புகளை கொடுத்திருக்கோம். Tamil படித்தவர்கள் அந்த வெவ்வேறு துறையில போகணும். அதுதான் எங்களுடைய முழுமையான நோக்கம். அதை சரியா நீங்க புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நேற்றுக்கு ஒருத்தர் கேள்வி கேட்டார், அதுக்காக சொல்றேன். இந்த வகையில மிகவும் அதிகமாக சாதித்த இவர் இன்று தலைமை தாங்குகிறார். மற்ற அவை நடவடிக்கையில் இதை பிறகாக அமர்வு போகும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Mylswamy Annadurai, thank you very much. என்னோட Tamil ரொம்ப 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 கம்மிங்க. நான் வந்து Tamil இங்க I was born actually in Coimbatore, but I went English medium school. And then அதனால வந்து வீட்டில் வீட்டில் கொஞ்சம் Tamil தான் ரொம்ப கம்மி. அதனால please forgive me today. So um, I actually had prepared my talk in Tamil, but uh, I, I'm unable to bring it out. <laughs> So, so it's probably mostly in English. But uh, let's, today I'm chairing this session, so I'm very honored to be here. You know, um, so actually when I talk, uh, I will talk a little bit more about uh, technology. And I do think that India has a great, uh, has a great, a long way to go, but we are in the beginning of a big revolution in our country, and uh, actually I'm very involved with policy issues in Delhi. But uh, that's when I come to my talk. But right now, let me introduce our next speaker. We have a very distinguished uh, next speaker, Mister Doctor R. Venkatesan, who is, um, who is actually a regional coordinator for the